திமுக அப்படின்னா டிஎம்கேன்னு சொல்லுவோம், ஏடிஎம்கே, பிஎம்கே இந்த மாதிரி சுருக்கமாக தான் சொல்லுவோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னா tvk அப்படின்னு வருது. இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கட்சியும் டிவிகேன்னு வருது. இப்போ இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்படும் போது உங்க மனநிலை எப்படி இருந்து?
இல்லை, அவர் வந்து tvk விஜய் அப்படின்னு வைத்திருக்காரு. நாங்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதற்கான ஆங்கில சுருக்கம் tvk. முகநூல் பக்கத்தில் பேஜ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் tvk விஜயோ விஜய் ரசிகர்களோ அல்லது விஜயினுடைய கட்சி தொண்டர்களோ யார் இணையத்தில் சென்று tvk என்று அடித்தால் எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பெயர் தான் வருகிறது. எங்களுடைய போராட்டங்களும் எங்களுடைய நிகழ்ச்சிகளும் தான் இடம்பெறுகிறது. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு விஜயினுடைய பல்லாயிரக்கணக்கான அல்லது பல லட்சக்கணக்கான ரசிகர்களும் tvk கடந்து வந்த பாதையை, டிவிகேனுடைய போராட்ட வரலாற்றை தெரிந்து கொள்கின்ற ஒரு நல்வாய்ப்பாகத்தான் நான் அதை எடுத்துக்கொள்கிறேனே தவிர, நான் வந்து இதில் போய் எதுக்கு விஜய் டிவிகேன்னு தமிழ்நாட்டில் யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். அது டிவிகேன்னு மட்டும் வச்சிருந்தா கேள்வி எழுப்பலாம். நீங்கள் சொன்னபோது தமிழ் அதற்கான பொருள் வேறுபடுகிறது. ஆங்கிலத்தில் tvk விஜய் என்ற பதிவு அவர்கள் இட்டிருக்கிறார்கள். அதனால் நான் இதை குறித்து நான் பெரிதாக கவலைப்படவில்லை. ஆனால் திரு விஜய் விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொன்னவர்கள், தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தவர்கள், ஏற்கனவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி tvk என்கிற ஒரு கட்சி பதிவு செய்திருப்பதை கூட தெரிந்து அவர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லாமல் கட்சியை பெயர் அறிவிக்கக்கூடிய அறிவாளிகள் அவர்கள் கூட இருக்கிறார்கள் என்று நான் வியக்கிறேன்.
இப்ப